புதிய முறுக்கு உடம்புல ஜெயிக்கணுங்கிற திமிர் போன்றவெல்லாம் ஏற்படும். பழைய கடன்களெல்லாம் ஒழிந்து கை நிறைய பணம், மடி நிறைய பணம், பெரும் புகழையும் மதிப்பையும் மகிழ்ச்சியும் பணம் வருவதற்கான சோர்ஸையும் உண்டாக்குவார். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன், எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கவே இல்லை, இனிமேல் ப்ரொமோஷனை தர வைப்பார். இது லாபம் வரப்போகிறது. நீங்கள் உங்கள் நண்பர்களால், உங்களுடைய சொந்தக்காரங்களால் பல லாபங்களை அடையப் போகிறீர்கள்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeega glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த சனி பகவான் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் பொன்னான பலன்களை தருகிறார், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பலன்களை நாம் காண்போம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நற்பலன்கள் ஏற்பட போகிறது என்று பார்த்தால், இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி இரண்டாம் வீட்டிற்கு வரும் பொழுது என்ன ஆகும்னா, ஒரு புதிய முறுக்கு உடம்புல ஜெயிக்கணுங்கிற திமிர் போன்றவெல்லாம் ஏற்படும். ரெண்டாம் இடம் என்பது வாழ்க்கை. இரண்டாம் இடம் என்பது என்னன்னா உங்களுடைய படிப்பு. இரண்டாம் இடம் என்பது தனம். பழைய கடன்களெல்லாம் ஒழிந்து கை நிறைய பணம், மடி நிறைய பணம், பணத்தோடையே வெயிலோடு விளையாடி அப்படிங்கிற மாதிரி பணத்தோடு விளையாடி ஒரு பண மழை தான். காலையில் கேட்டை கதவை திறந்தீங்கன்னா ஒரே கிளையண்ட் தான் வாசல் ஃபுல்லாக. அடுத்த ஆள், அடுத்த தலைவர் நீங்கள் தான், அடுத்த தலைவர் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமா வந்து உங்களை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு ரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது பெரும் புகழையும் மதிப்பையும் மகிழ்ச்சியும் பணம் வருவதற்கான சோர்ஸையும் உண்டாக்குவார். நீங்கள் பணம் என்னெல்லாம் பண்ணால் பணம் வருமோ அதெல்லாம் உங்களுக்கு தருவார். ஸோ அப்போ பணம் வருவதற்கான விஷயங்களாக உங்களை பார்க்கிறார். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் நிறைய பேருக்கு ஒற்றுமையே இருக்காது, பல பேர் வீட்டுக்கு போகிறதே கிடையாது. ஸோ அப்போது இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாம் குறைந்து விட்டன. இந்த சனியின் வந்து இந்த மாதிரி வந்து ஜென்ம சனியாக இருந்தபோது ஒரு எல்லாமே பொருளாதாரமாக போயிடுச்சு. காலையில் ஆரம்பித்தா நைட்டு வரைக்கும் வேலையிலேயே போதே தவிர, ஒன்று இவங்கெல்லாம் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஜோலியாக இருப்பாங்க, ஆனால் ஜாலியாக மட்டும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இவங்க வந்து ஜாலியாக இருக்கிறதுக்காக இப்போ சனி பகவான் வருகிறார். இத்தனை நாள் ஜோலியாக இருந்தாங்க, இனிமேல் ஜாலியாக இருப்பாங்க. ஸோ ரெண்டாம் வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது என்னதுன்னா, இவங்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள் எல்லாத்தையும் சனி பகவான் தருகிறார்.
2, 3, 4 பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, கௌரவம், மதிப்பு எல்லாத்தையும் பார்க்கிறார். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன், எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கவே இல்லை, இனிமேல் ப்ரொமோஷனை தர வைப்பார். 2ல் இருக்கக்கூடிய சனி பகவான் 7ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்த்து விட்டார். ஒய்ஃப் நகையெல்லாம் பிளட்ஜில் இருக்குது, நகையை மூட்ட போகிறேன், நான் வந்து இந்த வருஷம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி மாதம் மாதம் இவ்வளோ அமௌண்ட் எடுத்து வச்சு நான் வந்து இதை பண்ண போகிறேன், ஸ்தாபனங்களை உருவாக்க போகிறேன், நான் வந்து எனக்கான ஒரு புதிய தொழிலை உண்டாக்க போகிறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு தோன்றும். ஸோ அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 11 சார், எந்த ஒரு தொழில் பண்ணாலும் அதில் லாபம் வந்தால் தான் அந்த தொழில் உங்களோட தொழில். எந்த ஒரு விஷயமுமே லாபம் வரலைன்னா அது உங்கள் தொழில் கிடையாது. இதை நான் அடிக்கடி சொல்வேன். சனி பகவான் உங்களுக்கு 11 பார்க்கும் பொழுது லாபம் வரப்போகிறது. நீங்கள் உங்கள் நண்பர்களால், உங்களுடைய சொந்தக்காரங்களால் பல லாபங்களை அடைய போகிறீர்கள். பலவிதமான உங்களுக்கு வர சந்தோஷங்களான விஷயங்கள், லாபங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சனி தரும் நற்பலன்கள்னு சொல்லலாம் இதெல்லாம். சனி 11 பார்ப்பது மாமனார் மாமியார் வீட்டு பிரச்சனைகளை சரி பண்ணும். இதெல்லாம் வந்து இத்தனை நாளாக தெரில சார், எனக்கு அவங்களுக்கும் செட் ஆகாது சார், கவலைப்படாதீங்க, அதெல்லாத்தையும் சரி பண்ணிடுவார் இந்த சனி பகவான். சனி பகவான் என்ன பண்ணுறார், உங்களுடைய 11ஆம் வீட்டை பார்த்து உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் சரி பண்ணுறார். 11ங்கிறது நண்பர்கள், தீய நண்பர்கள் எல்லாத்தையும் துரத்தி விட்டு நல்ல நண்பர்களை உங்கள் கூட இருக்கிற மாதிரி உருவாக்குறார். ஆக இந்த சனி பகவான் தரும் பலன்கள் எல்லாம் ஒன்றல்ல இரண்டல்ல. இரண்டாம் வீட்டிற்கு வந்தபோதே நீங்கள் முடிவு பண்ணியாச்சு உங்கள் லைஃப் மாறப்போகுது அப்படின்னு. ஸோ கும்பராசிக்காரர்கள் நீங்களும் சொல்கிறேன், குருவை பாக்கெட்லேயே போட்டு சுற்றுற ஆட்கள். ஏன்னா விருச்சிகராசிக்காரர்களுக்கு எப்படி குரு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாகப்பட்ட thanusu, கும்பராசிக்காரர்களுக்கு 2 கூடைய meenam. அதனால் குருவினுடைய பரிபூர்ண கடாட்சத்தை பெற்றவர் நீங்கள். இங்கே எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். குரு பார்ப்பின் கோடி நன்மை, ஒரு க்ஷணத்தில் வாழ்க்கையை மாற்றிடுவார், அதான் குரு. ஸோ அதனால் சனி பகவான் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் தரப்போகிறார். கீழே போயிட்டு இருக்க அந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த jaathakam த்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் திரள் போல் கலந்து கொள்ள வேண்டும். கலந்துட்டு உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சொல்லி அந்த ஹோமங்கள்லாம் பண்ணிக்கோங்க. எப்படி கான்ட்ரிபியூட் பண்ண எல்லாம் கேட்டு கீழே இருக்கிற நம்பரை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.